பண்றது. ஹலோ,
என்ன தம்பி முடிச்சியா?
முடிச்சிட்டியாவா? போடா போட்ட, நீயே போய் பண்ண வேண்டியதானடா. அவ்வளவு அடி அழுகிறாங்கல்ல, ஏன்னா என் உயிர் எடுக்கிறீங்க எல்லாம் சேர்ந்து?
டேய் டேய் டேய், முடிக்கிறேன்டா. இப்ப முதல்ல உன் ஃப்ரெண்டை முடிக்கிறேன்டா, நாலாவது ஒன்ன முடிக்கிறேன்டா, ரெண்டாவது உன் லவரை முடிச்சுட்டு அஞ்சாவது அந்த சிஎம் முடிக்கிறேன்டா.
Sir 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 தெரியும் சார் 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 சார்.
யார்கிட்ட? மேக்ஸ்ல சிங்கடா.
ஓ சே
டேய்
அண்ணா அண்ணா சொல்லுண்ணா.
போய் இந்த மாணிக்கு எங்க இருந்தாலும் தூக்கிட்டு வாடா.
சரிண்ணா. ம் ம்.
சே.
அண்ணா ஒரு டவுட்ண்ணே.
என்னடா டவுட்டு?
எல்லாரையும் சாகடிச்சிட்டே இருக்கல, அதான் ஏன்னு.
அதுவா, நான் எவ்வளவுக்கு எவ்வளவு ஆளுகளை கொல்றனோ அவ்வளவுக்கு அவ்வளவு என் ஆயுசு கெட்டின்னு
சாமியார் சொன்னாரண்ணே.
டாக்டர் சொன்னார்.
டாக்டரா? ம். அண்ணா.
நீ ரொம்ப யோசிச்சு கேள்வி கேட்குற, என் கூட கொஞ்சம் வா.
அண்ணா
வாடா, வா செல்லம் வா.
அண்ணா அண்ணா வேணாண்ணா, விட்டுருண்ணா. அண்ணா அண்ணா
பதில இப்ப தெரிஞ்சுப்ப.
அண்ணா வேணாண்ணா. அண்ணா அண்ணா.
இதுல அடிச்சு கொள்வேன்னு பாத்தியா? உன் ஜட்ஜ்மெண்ட் மிஸ் ஆயிருச்சுடா. I am a different கில்லர்ரா. இந்த கேஸ் என்னோடதுடா, என்னை மட்டும் ஒண்ணும் செய்யாதடா.
நீ ஒரு லூசுன்னு ஆனா நான் சொல்றேன், நீ ஒரு லூஸ்.
டேய் என்னடா எல்லாரும் என்ன திட்டுறீங்க? டேய்
ஜாக்,
என்னடா உன் ஃப்ரெண்ட் என்கிட்ட திமிரா பேசுறா? போறேன்டா, மொத ஒன்ன போறேன்டா, ரெண்டாவது உன் ஃப்ரெண்ட போறேன்டா, மூணாவது அந்த சிஎம் கண்டிப்பா போறேன்டா.
என்னைய போடுறீங்களா? நானா கூட பரவாயில்ல, கொஞ்சம் கிளாமரா இருக்கேன். என் ஃப்ரெண்டு சிஎம் உங்க டேஸ்ட் ரொம்ப கேவலமா இருக்குண்ணா.
மொக்க ஜோக், அகைன் அகைன் மொக்க ஜோக்.
ஜாக்.
நம்ம கிட்ட மாணிக்குன்னு ஒரு பையன் இருக்கான்பா. நம்ம பொண்டாட்டி மேட்டர் கூட அவன் தான் முச்சுக்குதான். என்னய்யா ஜன்னல் திறந்துட்டா கூட காற்றே வர மாட்டேங்குதோ.
சொர்க்கத்துல இருக்கோம் மச்சான். நீ எப்படா செத்த?
சனின ஓவர் ஆக்டிங் பண்ணாத, ஓவர் ஆக்டிங் பண்ணாத, ஓவர் ஆக்டிங் பண்ணாத.
கத்தி இது வரைக்கும் வந்துச்சு மச்சான், கத்தி இது வரைக்கும் வந்துச்சு. எப்படி உயிரோட இருக்கேனே புரியலையே.
என்ன நடந்துச்சுன்னு நான் உனக்கு சொல்றேன்.
ஐயோ
ஜாக்!
ஹலோ ப்ளீஸ், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் ப்ளீஸ்.
ஏங்க, நான் ஒரு முக்கியமான வேலையை போயிட்டு இருக்கேன், நீங்க அப்புறம் வாங்க.
மாணிக்.
மாணிக்கா? என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்? அதே காஸ்டியூம். ஹேய் ஹேய், நீ தானே என்ன காப்பாத்துனது?
ம் ஆமா, அன்னைக்கு உங்களை ஆளுங்க தூக்க வராங்க சொன்னது நான் தான்.
ரொம்ப தேங்க்ஸ்மா. ஆமா, நீ ஏன் காப்பாத்துன?
நான் யாருன்னு தெரியுதா?
இப்படி ஃபுல்லா முடிந்தா யாருன்னு எப்படிமா தெரியும்? அதாச்சா, ஹேய் மூஞ்ச மட்டும் காட்டு. ஹேய், உன்னை எங்கேயோ பார்த்துருக்கிறேனே.
இந்த கருவாட்டு குழம்பு ருசிக்காம விட மாட்டேன்.
மா, எவ்வளோ பெரிய உதவி எனக்கு செஞ்சிருக்கு தெரியுமா? நன்றிமா, ரொம்ப நன்றிமா. ஆமா, எங்களை தூக்க போறாங்கன்னு உனக்கு எப்படி தெரியும்?
அப்பாவுக்கு சாப்பாடு கொண்டு வந்திருந்தேன். அன்னைக்கு எங்க அப்பா உங்களை மிரட்டிட்டு இருந்தார், நான் பார்த்தேன்.
சார், அப்ப கீழ வாசகம் பொண்ணா நீ?
ம்
வட்ட வழுக்கி வாயில விழுந்துருச்சா? இப்ப பாரு. உன் பேர் என்னம்மா?
சூனியக்காரி.
ஸ்வீட் நேம் சூனியக்காரி. உன்னை நான் எப்போ ஸ்கூலில் பார்த்தனோ அன்னைக்கே என் மனசை பறி கொடுத்துட்டேன். இந்த சுகமான டைம்ல நான் ஒன்று சொல்கிறேன், I love you சூனியக்காரி.
ஐயோ மாணிக், இதை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
சொல்லு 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 சொல்லுமா சொல்லுமா சொல்லு சொல்லுமா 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 சொல்லி தொலை சொல்லி தொலை சொல்லு.
உங்க லவ் பிரேக்கப் ஆகணும், இதுக்காக ரொம்ப நாள் காத்துக்கிட்டு இருந்தேன், இதுக்காக ஃபாஸ்டிங்லாம் இருந்தேன்.
அட டக்குன்னு சொல்லுமா சொல்லுமா
I love you, I love you Manik, I love you Manik, I love you.
சொல்லுங்க சொல்லு. I super சூப்பர்வா. இதுதான் நடந்துச்சு.
ஐயோ மச்சான், பின்னிட்ட மச்சான், சூப்பர் மச்சான், என் டார்லிங் மச்சான்.
ஏய், ஃபிளாஷ்பேக் முடிகிற வரைக்கும் படுத்து நிப்பியா?
ஐயோ ஐயோ,
ஏந்திரா ஏந்திரா, ஐயோ
இரு இரு மச்சான், இரு மச்சான், இரு மச்சான். மச்சான், என்ன லாரி டயர் இங்க கிடக்குது?
ஏந்திரா, எல்லாத்தையும் சொல்றேன். ஏந்திரா, உன்ன மாதிரி அவனும் நடிச்சுக்க போறான். ஏந்திரா, ஓடு ஓடு.
ஐயோ வா, ஓடிடலாம் ஓடிடலாம்.
மூவா ஆவா கட்சியின் தலைவர் திரு துன்பநாதன் அவர்கள் பதவியேற்றார். ஆளுநர் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். நீண்ட நாட்களாக தேடப்பட்டு வந்த மறைந்த லூசுகு கட்சியின் தலைவர் மேலவாசகத்தின் தம்பி கீழவாசகம் மல்லாக்கப்படுத்தபடி மண்டையை போட்டார். இவர் என்கவுண்டரில் தேடப்பட்டு வந்த குற்றவாளி என்பதும் பின் லேடனுடன் டுட்டோரியல் காலேஜில் ஒன்றாக படித்து பாவம் செய்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த கும்பலை பிடிக்க உதவியாக இருந்த திரு மாணிக்கை முதலமைச்சர் அப்ரிஷியேட் செய்து செல்ஃபி எடுத்தார்.
இவரை போய் சந்தேகப்பட்டுமே.
வந்து 15 நிமிஷம் ஆகுதுல்ல?
S G S G.
வீடியோ கேம் விளையாடிருந்தேன். மிஸ்டர் மாணிக்கம், உங்களுக்குள்ள இருக்கிற திறமையை நீங்கள் உங்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்திக்கிறீங்க. பட் இந்த நாட்டு மக்களுக்கும் இந்த உலக மக்களுக்கும் நீங்கள் யாருன்னு காட்டணும். ஏன்னா இது ஒரு இம்பார்ட்டண்டான மிஷின்.
Okay ji, okay.
மிஷின்னு சொல்லிட்டு ஃபைலை கொடுக்குறீங்க.
என் ஷூ சைஸ் 8ஆம் நம்பர், ஆனால் பாத்ரூம் செருப்பை அடிப்பேன், ஏன் வெளியே போடா.
டேய், அவர் எவ்வளோ பெரிய மிஷன் இம்பாசிபிள சொல்லிட்டு இருக்காரு, என்னடா கேள்வி கேட்குற?
ஆ
மிஸ்டர் மாணிக்கம், அது ஏன் சிரிச்ச மாதிரியே சொல்கிறீங்க?
ம், நான் டாம் க்ரூஸ் ஃபேன் சார்.
நான் ஆம்ப்ரூஸ் பேன் தெரியுங்களா?
ஆம்ப்ரூஸ்னா?
அதான் சச்சினை மாற வச்சார அவரு தான். மிஸ்டர் மாணிக்கம், இந்த போட்டோவில் இருக்கிறவனோட குறிக்கோள் என்னன்னா, உலக நாடுகள் எல்லா இடங்களையும் போய் மக்கள் தொகை பெருகிறது தான் இவனோட வேலையே.
ஜி. ம். ஓ காட்,
இதே நிலை நீடிச்சதுன்னா 2020 மக்கள் தொகை அதிகமாகி பஞ்சத்தில் அடிச்சுக்கோனுங்க. நம்ம நாட்டில் ஏற்கனவே சும்மாவே அடிச்சுக்கிறானுங்க, இவன் வேற உள்ள பூந்து குழப்பினுங்கிறான்.
இந்த கிரிமினலோட அங்க அடையாளம் ஏதா இருக்கா சார்?
அங்கு அடையாளம்னா பச்சை வெட்டுக்கிளி டப்புன்னு ஏந்து நின்னா எப்படி இருக்கும், அப்படிதான் இருப்பான் அவன்.
டப்புன்னு. ஓஹோ,
மிஸ்டர் மாணிக்கம், இப்போ அவன் இந்தியாவுக்கு வந்திருக்கான்னு எங்களுக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. இவன் கூட்டத்தோட கூட்டமா நிற்பான், ஆனா கண்டுபிடிக்க முடியாது. அந்த ஊதவத்தி பாடி வச்சுன்னு பல கட்ட பொண்ணு சுத்தி நிற்பான். மனசுக்குள்ள தசாவதாரம் கமல் நினைப்பு. இவனை பிடிக்கிறதுக்காக 193 நாடுகள் பலாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நீங்க மட்டும் இந்த பூச்சியை கொண்டுட்டீங்கன்னா முதல்ல நம்ம இந்தியாவில் 500 கோடி ஒரே செக்கா கொடுப்பாங்க.
500 கோடியா?
இந்த விஷயம் உலகம் ஃபுல்லா தெரிஞ்சதுன்னா பலாயிரம் கோடி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க.
ஆஹா,
இந்த சப்பை எப்படியாவது அடிச்சு சாவடிங்கப்பா. இவன்லாம் கொசு மருந்து அடிச்சு சாவடிக்க வேண்டியவன் பல கோடி ரூபா வச்சு அடிக்க வேண்டியதாக இருக்குது பாருங்க. சரி, நான் சிசிடிவியில் பார்த்தேன், நீ நடந்து வரும்போது விஜிபி என்ட்ரன்ஸ் மாதிரி விரிச்சு நடந்து வந்தியே.
ஐயோ சார், அங்கே கொஞ்சம் அடிபட்டிருக்கு சார்.
அங்கே அடிபடுற அளவுக்கு யாருக்கிட்ட சண்டை போட்ட? ஏன் அவரை பார்க்குற?
சார், வண்டலூர் ஜூ போயிருந்தப்போ.
இதெல்லாம் சென்சார்ப்பா. சரி டேய், இப்போ எதுக்கு மூஞ்சி முடுற?
சரிங்க.
வெக்கமா இருக்கு சார்.
ஏ கன்றாவி, என்ன வேக்கமோ. அந்த பூச்சியை பார்த்தீங்கன்னா கொண்டுடுங்க. All the best.
ஏய், 2 டீ.
என்னடா அது?
2 டீனா?
மச்சான், நம்ம சிஎஸ்கேவை கண்டிப்பா வாங்கணும். இந்த ப்ராஜெக்டை முடிக்கிறோம். இந்த அப்படி
ஆ, அதுவும் கரெக்ட் தான். பிரேம் பாஸ்கர் சேதுபதி, இந்த பீஸுக்கும் எனக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கிற மாதிரி இருக்கே.
ஆ குடு
அவனுக்கு ஏதாவது டாட்டர் இருக்கான்னு பாரு.
பாக்குறேன்.
எங்கேயோ பார்த்த ஃபேஸாவே இருக்கே.
மச்சான், இவனுக்கு பொண்ணுங்களே இல்லடா.
பொண்ணுங்களே இல்லையா? நல்லா பாருடா.
வெறும் பொண்டாட்டிகளா இருக்கு.
காசு காசு கொடு, காசு கொடு, காசு கொடுக்காம என்ன பண்ணிட்டு இருக்க?
யோ போயா, ஆல்ரெடி டேமேஜா கிடக்குது. காசை கொடு. அதை.
காசு கொடு, காசு கொடு, காசு கொடு,
இவன் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே.
காசு கொடு.
Mister Prem Bhaskar Sethupathi, mister Ashish Nehra.
ஆஹா,
டேய், அவன் தான்டா.
இவன் தான் மச்சான் அது.
நீ தூக்கின்னு வா, நான் ஓடுறேன்.
ஓடு ஓடு, நான் பின்னாடியே வரேன். ஆ ஆ.
மச்சி, சென்னை சூப்பர் கிங்ஸ் எப்படியாவது வாங்கணும்டா.
ஓ காட், எஸ்கேப் ஆயிட்டானே.
அவனை பிடிச்சிடணும். எங்க
ச்சே, எங்கடா போனான் அவன்?
தெரியல மச்சி.
கையில மாட்டினா ஒருவேளை அந்த வெட்டுக்கிளி இப்படி போயிருக்குமோ?
ஆமா மச்சி, கண்டிப்பா.
அப்போ இந்த பக்கம் போலாம் வா.
எனக்கு தெரியும் நீ இப்படி சொல்லுவேன்னு, அதனால தான் மாத்தி சொன்னேன்.
அந்த நாள் முதல் இந்த நாள் வரை
Sir sir sir, postman sir, sir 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 sir, இந்த பக்கம் பனியன் சட்டையோட ஒருத்தன் போனானா?
கேள்றா கேள்றா.
பனியனோட ஒருத்தர் இப்படி போனாரு, ஆனா சாட்டை ஷார்ட் கட்ல இப்படி போனாரு.
சாட்டை ஷார்ட்கட்ல போச்சா?
வரட்டுங்களா?
என்ன சொல்றான் அந்த ஆளு?
மச்சான், இது அந்த ஆள் மாதிரி இல்ல சார்.
டேய் கூட்டு கேளு.
கியா பாத் ஹை. சலாம் அலைக்கும்.
டேய், இது அந்த சப்ப மாதிரி இல்ல.
ஏய் சப்பேதான்டா புர்றா.
ஓடியா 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 ஓடியா.
கடவுளே, எப்படியாவது இந்த வேலையை மட்டும் முடிச்சு கொடு. ஐயோ ப்ளீஸ்.
மண்டை கொட்டி தெய்வமே காப்பாத்து, முடியல.
சொல்லுங்க மண்டக்குட்டி, சொல்லுங்க.
இப்போ ஆப்சரி சாமியார்.
ஆஃப் சாரி சாமியாரா? சரிங்க, ஆஃப் சாரி. ஒருத்தனை காலி பண்ணணும், அவனுக்கு பொம்பளை பிள்ளைங்களே இல்லை, வெறும் ஆம்பளை பசங்களா இருக்காங்க. நான் எப்படி அவங்ககிட்ட I love you சொல்லி அந்த பசங்க என்கிட்ட சொல்லி எப்படிப்பா நான் பண்றது?
பெண்களுக்கு மட்டும்தான் I love you.
எனக்கு ஒண்ணுமே புரியல மண்டக்குட்டி.
ஆண்களுக்கு.
ரைட் விடுங்க, நான் பாத்துக்கிறேன். வா, பி சீரியஸ்.
எங்கடா போய் தொலைஞ்சான்?
பாட்டிமா, இங்க யாரோ உள்ள வந்ததை பாத்தீங்க?
யாரும் இல்லையப்பா. என் புருஷன் அந்த கடுவா பையன் தான் ஒரு பொட்டை புள்ளைய கொடுத்துட்டு தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டேன்.
எங்க போய்ப்பா?
ஐயோ ஐயோ, இது ரெண்டு அலையுதுங்கள. போகடா போக. ஐயோ ஐயோ பாக்குறேன்.
எங்க போயிருப்பான்? ஏய் என்னடா
அவன் தாட்டா அது?
இதா?
ஐயோ முதவிங்க
போடா,
ஆமா ஆமா, விட்டுறாத, புடி புடி.
ரெண்டு சுத்தி சுத்தி வருதுங்களே.
எதுக்கும் செக் பண்ணிக்கலாம்.
ஐயோ மாட்டிடுவேடா.
பாட்டிமா. ஏய்
ஏய் என்னடா பண்ற? ஐயோ விடுறா. ஐயோ
ஏய் மாட்டினியா?
ஏ விட்டுறாத,
என்னடா பண்ண போறீங்க?
போன.
நான் பின்னாடி பாத்துக்கிறேன், நீ முன்னாடி பாத்துக்க.
டேய் என்ன பண்ண போறீங்க சொல்லுங்கடா.
ஏய்
ஐயோ ஐயோ வேணாடா வேணாடா
டேய் ஏய் ஏய்
மடக்கடா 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 அவள
ஏய் ஏய்
வேணாடா, நான் சொல்றதை கேட்டா.
மடக்கு மடக்கு.
ஏய்,
ஐயோ வெறி கொண்டாரு. ஐயோ ஐயோ ரெண்டு பேரும் அமுக்குறாங்களே. டேய் டேய் விடுங்கடா. ஐயோ மூச்சு வாங்குதே எனக்கு. என்னடா பண்ண போறீங்க?
இப்ப மூச்சு வாங்குறோம், ஒண்ணு கொஞ்ச நேரத்துல உன் உயிரை வாங்க போறோம்.
கத்தியாலே துப்பாக்கியாலையா? என்ன அந்த ஆண்டவனால் கூட ஒண்ணும் பண்ண முடியாது. எதுக்கு இவன் சிரிக்கிறா?
ஆண்களுக்கு உதட்டோட உதட்டு வைத்து பச்சக் லுச்சக் உஜக், நீ அவரை லிப் டு லிப் அடித்தால் இறந்து விடுவான்.
டேய், இதுக்கு நீ கத்திய குடுத்துறா, நானே குத்திக்கிட்டு செத்துறேன்.
இங்க பார், நானா குத்துனாதான் நீ தானா மேல போவ. ஒரு 10 நிமிஷம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
ஐயா, அங்க வைக்காத கைய, அங்க வைக்காத.
குடு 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 குடு, நல்லா குடு. லூசு, உயிர் போயிருக்குடா.
சாரி மச்சான். புறா புறா.
மச்சான், அக்கா குடுறா. ஐயோ, அடி அடி அடி, ரத்தம் வர அளவுக்கு அடி கடி.
என்னடா பண்ண போற?
நீண்ட நாட்களாக நடைபெற்று வந்த ஜல்லிக்கட்டு பிரச்சினைக்கு பின் மெரினாவில் இயல்பு நிலை திரும்பியது. 2 வருடங்களாக தடையில் இருந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை வளர்ந்து வரும் தொழிலதிபர் திரு Maanik அவர்கள் வாங்கினார். அதேபோல் தடை செய்யப்பட்டிருந்த மற்றொரு அணியான ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை தொழிலதிபர் மூளை வளர்ச்சி குன்றிய ஜாக் வாங்கிக்கினாரு.
ஸ்டீவன் ஃபிளமிங், என்னையா எங்கே இருக்கிற? ஏலத்துலையா? சத்தமே காணா. ஓகே, இந்த ஆஷிஷ் நேரா ஸ்ரீசாந்த், அது ஒரு 10 கோடி ஆனாலும் 2 பேரும் ஏலத்தில் எடுத்துரு, நம்ம டீமுக்கு வேணும். அவங்க 2 பேரை வச்சு தான் மற்ற டீமுக்கெல்லாம் நம்ம டஃப் தர போகிறோம். ஓகே ஓகே, யா யா, நிறைய மாவப்படாத, பை பை. ஆ மண்டக்குட்டி, சொல்லுங்க மண்டக்குட்டி.
ஹலோ Maanik, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் மண்டக்குட்டி.
உனக்கு இன்னொரு வாரம் கிடைத்திருக்கிறது.
இன்னொரு வரமா? அந்த வரமா? ஜாக்,
ஹலோ சொல்லு மச்சி.
உடனே உன் பொட்டி படிக்கலாம் பார்சல் பண்ணு.
பொட்டி படிக்க கட்டணுமா? ஏன்டா?
ஏன்னா நம்ம பார்ட் 3க்காக பாகிஸ்தான் போறோம். ராக்கெட்டை ரெடி பண்ணுங்கடா.